வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சோமரத்னவுக்கு உயிராபத்து ஏற்பட்டால் அரசாங்கமே பொறுப்பு, கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு முன்னெடுத்த கவனஈர்ப்பு போராட்டம். மன்னாரில் கடையடைப்பு, காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைக்க எதிர்ப்பு. செம்மணியில் நடந்த அட்டூழியங்கள், நீதி கோரி அவுஸ்திரேலிய நாடாளுமன்றில் ஒலித்த குரல். பதவி விலக்கப்பட்டார் தேசபந்து, நிறைவேறியது தீர்மானம். யாழ்ப்பாணத்தில் பெருந்தொகையான கேரள கஞ்சா மீட்பு. அரசாங்கத்தின் தீர்மானம் காரணமாக சுற்றுலாத்துறை பணியாளர்களுக்கு பெரும் பாதிப்பு. யாழ்ப்பாணம் அருகே மீன்பிடித்த இந்திய மீனவர்கள் நால்வர் கைது. ஈழத்தமிழர்களை இழிவுபடுத்தும் தென்னிந்திய திரைப்படம், சீமான் கடும் கண்டனம். அமெரிக்காவுக்கு தயங்காமல் பதிலடி, இந்தியா கொடுத்த சாட்டையடி.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழி வழக்கில் குற்றவாளியாக இனங்காணப்பட்ட சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு சிறையில் ஆபத்து ஏற்படுமானால் அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி வழக்கில் குற்றவாளியாக இனங்காணப்பட்ட சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு சிறையில் ஆபத்து ஏற்படுமானால் அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தமிழ் மக்களின் மனங்களில் அழியா இடம் பிடித்திருக்கின்ற செம்மணி மனித புதைகுழி வழக்கில் ஏற்கனவே குற்றவாளியாக சோமரத்ன ராஜபக்ஷ சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றார். ஏற்கனவே அவர் செம்மணி பகுதியில் சுமார் அறுநூறு உடல்கள் வரை புதைக்கப்பட்டுள்ளதாக வாக்குமூலம் ஒன்று காணப்படுகின்றது. அவரின் மனைவி செம்மணியில் சுமார் முன்னூறு பேர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாகவும், சிறையிலுள்ள தனது கணவர் கொல்வதற்கான உத்தரவுகளை பிறப்பித்த நபர்கள் தொடர்பில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு கடிதம் எழுதியதாக ஊடகங்களில் பார்த்தேன். எம்மை பொறுத்தவரையில் சோமரத்ன ராஜபக்ஷ ஒரு குற்றவாளி. குற்றவாளி சில விடயங்களை கூறப்போவதாக அவரது மனைவி கூறுகின்றார். ஆகவே அவர் என்ன கூறப்போகின்றார் என்பதை அறிய வேண்டும். அவர் சிறையில் உள்ள நிலையில் அவருக்கு ஏதாவது உயிராபத்துகள் ஏற்படலாம். அவ்வாறு நடந்தால் அதற்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னெடுப்பில் நடைபெறும் நூறு நாள் செயல்முனைவின் நான்காவது வருடத்திற்கான தொடர் இம்மாதம் ஆரம்பிக்கப்பட்டு நேற்று நான்காவது நாளாக மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தின் கட்டுமுறிவு சந்தி பகுதியில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னெடுப்பில் நடைபெறும் நூறு நாள் செயன்முனைவின் நான்காவது வருடத்திற்கான தொடர் இம்மாதம் ஆரம்பிக்கப்பட்டு நேற்று நான்காவது நாளாக மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தின் கட்டுமுறிவு சந்தி பகுதியில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சமூக பிரச்சினைகளும் சமஷ்டி முறையிலான தீர்வுகளும் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் மக்கள் வாழ்வின் உண்மையான சவால்களை முன்வைத்து நிரந்தர தீர்வுகளுக்கான அரசியல் உரையாடலை உருவாக்கும் நோக்கில் இந்த நூறு நாள் செயல்முனைவு நடைபெறுகின்றது. இலங்கை அரசே இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை உறுதி செய்க, சமஷ்டியே தீர்வு, எங்கள் வளம் எங்கள் உரிமை என்கின்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் இந்த கவன ஈர்ப்பினை முன்னெடுத்தனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் புதிய தலைமைத்துவங்களுடன் இலங்கையில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ளது. ஜனநாயகம், கட்டமைப்பு மாற்றம், இனமத பேதமின்மை என்னும் கொள்கைகளை முன்வைத்து இவர்கள் ஆட்சிக்கு வந்துள்ளனர் என்றாலும் அரசியல் தீர்வு குறித்து தேசிய மக்கள் சக்தி அரசு மௌனம் காத்து வருகின்றது எனவும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. இனவாதத்தில் சார்ந்திருந்த பழைய அரசுகளைப் போல் இல்லாத தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது நிலையானதும் கௌரவமானதுமான உரிமைகளுடன் கூடிய சமஷ்டி முறையிலான அரசியல் அதிகார பகிர்வை உறுதிப்படுத்தும் தீர்வு திட்டத்தை உடன் முன்னெடுக்க வேண்டும் எனவும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
மன்னார் தீவு பகுதியில் அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தற்போது மன்னார் மதவாச்சி பிரதான வீதியூடாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டு வர எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மன்னாரில் இன்றும் போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது.
மன்னார் தீவு பகுதியில் அமைக்கப்பட உள்ள காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தற்போது மன்னார் மதவாச்சி பிரதான வீதியூடாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டுவர எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலும் மன்னாரில் இன்று போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளாரின் ஏற்பாட்டில் இரண்டாவது நாளாக இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்திற்கு பூரண ஆதரவை வழங்கும் வகையில் மன்னார் நகர பகுதியில் உள்ள ஒரு சில உணவகங்களை தவிர அனைத்து வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டுள்ளது. மீனவர்கள் கடல் தொழிலுக்கு செல்லாது குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றார்கள். மேலும் மன்னார் தீவுக்குள் இரண்டாம் கட்ட காற்றாலை திட்டங்களுக்கான மூலப்பொருட்கள் எதுவும் தீவு பகுதிக்கு கொண்டுவரக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டாவது நாளாக இன்று இடம்பெற்று வருகின்ற குறித்த அமைதி போராட்டத்தில் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார், அருட்தந்தையர்கள், பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள், மீனவ அமைப்புகள், வர்த்தகர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் மன்னார் சவுத் பார் பகுதியிலுள்ள வீதிகள் நேற்றைய தினம் இரவு காற்றாலை மின் கோபுரங்களை கொண்டு வருவதற்கு ஏற்ற வகையில் திடீரென புனரமைப்பு செய்யப்பட்ட நிலையில் மக்களின் எதிர்ப்பு காரணமாக குறித்த பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து வெளியாகும் தகவல்களை தொடர்ந்து நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்காக ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழியிலிருந்து வெளியாகும் தகவல்களை தொடர்ந்து நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்காக ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மேற்கொள்ளப்படும் தடயவியல் அகழ்வுகளின் போது சிறுவர்களின் எச்சங்கள், அவர்களின் பாடசாலை பைகள் உட்பட அட்டூழியங்களுக்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த கண்டெடுப்புகள் சர்வதேச சமூகத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் உள்நாட்டு போரின் போதும் அதற்கு பின்னரும் நடந்ததாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை குறித்து சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற அவசர கோரிக்கைகளை மீண்டும் எழுப்பியுள்ளது என்று ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த விடயத்தில் ஆஸ்திரேலிய அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செனட்டர்கள் ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் இலங்கையில் உள்ள செம்மணி மற்றும் பிற புதைகுழிகள் குறித்து சர்வதேச அளவில் கண்காணிக்கப்படும் தடயவியல் விசாரணைக்கு உதவ வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். ஐக்கிய நாடுகளின் இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தின் நீடிப்பை ஆதரிக்க வேண்டும். போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்காக நம்பகத்தன்மையுடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை செயற்படுத்த வேண்டும். அதே நேரம் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் ஒரு பார்வையாளராக இலங்கைக்கு எதிராக ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை மற்றும் பாதுகாப்பு சபைக்கு அனுப்பும் தீர்மானங்களை ஆதரிக்க வேண்டும் என்றும் செனட்டர்கள் கோரியுள்ளனர். இந்த நிலையில் tamil புலம்பெயர்ந்தோர் ஆஸ்திரேலிய சமூகத்திற்கு நிறையவே பங்களித்துள்ளனர். எனவே அவர்களின் நீதிக்கான கோரிக்கைகள் செயற்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது ஆஸ்திரேலியாவின் பொறுப்பு என்று அந்த நாட்டு செனட்டர்கள் ஆஸ்திரேலிய அரசை வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியில் இருந்து நீக்குவதற்கான பிரேரணை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த தீர்மானத்திற்கு ஆதரவாக நூற்று எழுபத்து ஏழு வாக்குகள் கிடைத்துள்ளதோடு அதற்கு எதிராக எந்த ஒரு வாக்கும் அளிக்கப்படவில்லை. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்தார். இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் அறிவித்த பின்னர் அரசியலமைப்பு சபைக்கு காவல்துறை மா அதிபர் பதவிக்கான பெயரை ஜனாதிபதி பரிந்துரைக்க உள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆழியவளை களப்பு பகுதியில் பெருந்தொகையான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆழியவளை களவு பகுதியில் பெருந்தொகையான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை ஆறு மணியளவில் இடம்பெற்றுள்ளது.
கடற்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஆலியவளை மற்றும் கட்டைக்காட்டு பகுதி முழுவதும் கடற்படையினரால் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது ஆலியவளை களப்பு பகுதியில் நூற்று இரண்டு தசம் மூன்று ஐந்து கிலோகிராம் நிறையுடைய கஞ்சா அடங்கிய முப்பது பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளுக்கு விமான நிலையத்தில் வைத்து தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு காரணமாக சுற்றுலாத்துறை பணியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு விமான நிலையத்தில் வைத்து தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு காரணமாக சுற்றுலாத்துறை பணியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெளிநாட்டிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளுக்கு விமான நிலையத்தில் வைத்து தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கும் செயற்பாடொன்றை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. அவ்வாறு தற்காலிக அனுமதி பத்திரம் பெற்றுக்கொள்ளும் சுற்றுலா பயணிகள் தற்போது இலங்கையின் உள்நாட்டு சாரதிகள் மற்றும் வழிகாட்டிகள் இன்றி வாகனங்களை வாடகைக்கு அமர்த்தி கொண்டு சுற்றுலா தலங்களை ரசிக்க முற்பட்டுள்ளனர். இதன் காரணமாக இதுவரை காலமும் சுற்றுலாத்துறையை நம்பி வாழ்வாதாரத்தை கொண்டிருந்த ஏராளம் பணியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கு அருகிலுள்ள இலங்கை கடற்பகுதியில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட நான்கு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கு அருகிலுள்ள இலங்கை கடற்பகுதியில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட நான்கு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முதலில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீன்பிடி படகொன்றை இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியிருந்தனர். குறித்த படகை சோதனையிட்ட கடற்படையினர் அதிலிருந்த நான்கு இந்திய மீனவர்களையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகுகள் ஆகியவை மேலதிக விசாரணைகளுக்காக காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. பின்னர் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் நோக்கில் அவர்கள் யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்வள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். ஈழத்தமிழர்களை இழிவுபடுத்தும் தென்னிந்திய திரைப்படமான கிங்டம் திரைப்படம் தமிழகத்தில் திரையிடப்படுவது நிறுத்தப்படவில்லை எனில் திரையரங்குகளை முற்றுகையிடுவோம் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
ஈழத்தமிழர்களை இழிவுபடுத்தும் தென்னிந்திய திரைப்படமான கிங்டம் திரைப்படம் தமிழகத்தில் திரையிடப்படுவது நிறுத்தப்படவில்லை என்றால் திரையரங்குகளை முற்றுகையிடுவோம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய நடிகர் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் சமீபத்தில் வெளியான தெலுங்கு மொழி திரைப்படமான கிங்டம் திரைப்படத்தில் யாழ்ப்பாண தமிழர்கள் மோசமானவர்கள் போன்றும் அவர்கள் இந்தியர்களை தவறாக நடத்துவது போன்றும் காட்சிகள் வடிவமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இதற்கு தனது கண்டனத்தை வெளியிட்ட சீமான் மேலும் கூறுகையில், சமீபத்தில் வெளியான கிங்டம் திரைப்படத்தில் ஈழத்தமிழர்கள் குற்றப்பரம்பரை போல சித்தரிக்கப்பட்டதை கேள்விப்பட்டு அதிர்ச்சியடைந்தேன். கருத்து சுதந்திர போர்வையில் தமிழ் தேசிய வரலாற்றை திரிவுபடுத்தி அதனை தவறாக சித்தரிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மலையக தமிழர்களை ஈழத்தமிழர்கள் ஒடுக்கினார்கள் என அந்த திரைப்படத்தில் காட்டப்படுவது வரலாற்று திரிவு.
வரலாற்றில் ஒருபோதும் நடக்காத ஒன்றை திரைப்படமாக்கி ஈழத்தமிழர்களை மோசமாக சித்தரிப்பது கடும் கண்டனத்துக்குரியது. உலகில் வேறு எங்கும் இல்லாத வகையில் தமிழீழ விடுதலை புலிகள் கண்ணியத்தையும் ஒழுக்கத்தையும் அறநெறியையும் பின்பற்றிய ஒரு இயக்கமாக இருந்தனர். போர் முடியும் தருவாயில் கூட பழிவாங்கும் நோக்கத்தோடு சிங்கள மக்களின் குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்தாமல் அறத்தை பின்பற்றிய வீரமறவர்கள் அவர்கள். ஆனால் எந்த ஒரு போர் நெறியையும் பின்பற்றாத சிங்கள இராணுவம் ஏறத்தாழ இரண்டு லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தது. போர் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்த போதிலும் தமிழினத்திற்கான நீதியை பெற்றுத்தர எந்த ஒரு சர்வதேச அமைப்பும் முன்வரவில்லை. எமது இனத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதியை பல்வேறு முயற்சிகளுக்கு பின்னர் உலக அரங்கிற்கு கொண்டு செல்லும் இந்த வேளையில் எமது இனத்தை தவறாக சித்தரிக்கும் கிங்டம் திரைப்படம் தமிழகத்தில் திரையிடப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இவ்வாறு அனுமதிக்கப்படும் பட்சத்தில் தமிழகத்தின் திரையரங்குகளை முற்றுகையிடுவோம் என்று தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவுடன் நடைபெறும் வர்த்தகம் தொடர்பில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் முன்வைத்த விமர்சனங்களுக்கு இந்தியா கடுமையான பதிலடி கொடுத்துள்ளது.
ரஷ்யாவுடன் நடைபெறும் வர்த்தகம் தொடர்பில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் முன்வைத்த விமர்சனங்களுக்கு இந்தியா கடுமையான பதிலடி கொடுத்துள்ளது. உக்ரைன் மோதல் தொடங்கிய பிறகு ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்ததற்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் இந்தியா குறிவைக்கப்பட்டுள்ளதாக இந்திய அரசு ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. பாரம்பரிய எரிபொருள் விநியோகங்கள் ஐரோப்பாவுக்கு திருப்பிவிடப்பட்டதை தொடர்ந்து சர்வதேச எரிசக்தி சந்தையின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்காகவே இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் இறக்குமதி செய்ய தொடங்கியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்தோடு குறித்த இறக்குமதி நடவடிக்கையை அமெரிக்கா தாமாகவே ஊக்குவித்திருந்ததாகவும் இந்தியா தெரிவித்துள்ளது. இந்தியா மீதான குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றியம் மட்டும் ரூபா அறுபத்து ஏழு தசம் ஐந்து பில்லியன் யூரோ மதிப்பிலான பொருட்கள் மற்றும் ரூபா பதினேழு தசம் இரண்டு பில்லியன் யூரோ மதிப்பிலான சேவைகள் தொடர்பான ரஷ்ய வர்த்தகத்தை மேற்கொண்டுள்ளது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐரோப்பிய நாடுகள் பதினாறு தசம் ஐந்து மில்லியன் டன் எல்என்ஜியை இறக்குமதி செய்துள்ளன. இது வரலாற்றிலேயே அதிகமான அளவாகும். அமெரிக்காவும் அணு உலகத்துறைக்காக யுரேனியம் ஹெக்ஸாபுளோரைடு, மின்சார வாகனங்கள் தயாரிப்புக்காக பெலேடியம், மேலும் உரங்கள் மற்றும் ரசாயன பொருட்கள் போன்றவை தற்போது வரை ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்து வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் இந்தியா மீது மட்டும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்படும் செயல் அநியாயமும் காரணமற்றதும் ஆகும் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியா ஒரு முக்கிய பொருளாதாரமாக தனது தேசிய நலன்கள் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க தயங்காது என தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.